மட்டக்களப்பு மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனையை தடுக்கும் முகமாக எங்களுடைய மட்டக்களப்பு சுகாதார சேவைகள் பிராந்திய சுகாதார பணிமனை சார்பாக நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் இதற்கான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அந்தந்த சுகாதார வைத்திய அதிகாரிகளும் அவருடைய குழுவினரும் செயற்படுத்தி வருகின்றார்கள். ஒருவர் போதைப்பொருள் பாவனையில் பாவனையில் பாவனையை எடுத்து போதைப்பொருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரிய வரும் பட்சத்தில் அந்த குடும்பத்தினர் சரியான முறையில் அவரை எங்களுடைய ஆதார வைத்தியசாலைகள் அல்லது போதனா வைத்தியசாலையில் அவர்களை அனுமதித்து அதன் பிறகு அவருக்குரிய சிகிச்சைகளை வழங்கி மேலதிகமாக அவருக்கு புனர்வாழ்வு தேவைப்படும் இடத்தில் எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அண்மையில் உள்ள ஒரு புனர்வாழ்வு நிலையங்களில் அவர்களை அனுமதித்து மேற்கொ மேலதிக உதவிகளையும் வழங்கிக் கொள்ளலாம். இதற்காக போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் சுகாதார சேவைகள் பணிமனை மட்டுமல்லாது மற்ற திணைக்களங்களும் முக்கியமாக பிரதேச செயலகங்களும் இதற்காக பல நடவடிக்கைகளை எங்களுடன் சேர்ந்து செய்து வருகிறார்கள். இதை தவிர அரசு சாராத நிறுவனங்களும் எங்களோடு கைகோர்த்து இந்த விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த இடத்தில் எங்களை பொறுத்த சுகாதாரத்துறையை பொறுத்த மட்டில் போதைப்பொருள் பாவனையில் இருப்பவருக்கு ஆரம்ப கட்ட சிகிச்சைகள் மற்றும் உளநல சிகிச்சைகள், ஏனைய எதிர்காலத்தில் அவர் அதிலிருந்து விலகும் பட்சத்தில் அவருக்கான மேலதிக உளவள தொடர் கண்காணிப்புகள் போன்றவற்றை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். போதைப்பொருள் சம்பந்தமாக பாடசாலை மட்டங்களிலும் அரசு திணைக்கள மட்டத்திலும் ஏனைய இடங்களிலும் எங்களுடைய சுகாதாரத்துறையினர் இது சம்பந்தமான விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதே போன்று போதைப்பொருள் பாவிப்பவரை அடைய இனங்காணும் இடத்து அவர்களுக்கான உளவள ஆலோசனைகள், ஏனைய சிகிச்சை வசதிகளையும் நாங்கள் செய்து வருகின்றோம். பொதுமக்கள் போதைப்பொருள் பாவனை பாவிப்போருக்கான சிகிச்சை மற்றும் மேலதிக உதவிகள் தேவைப்படும் இடத்து எங்களுடைய சுகாதாரத்துறை தொடர்பு கொண்டால் நாங்கள் அவர்களுக்கான மேலதிக ஆலோசனைகள், உதவிகளை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். இதன் மூலமாக ஒரு சுபீட்சமான எதிர்காலம் உள்ள எதிர்காலத்தையும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு எதிர்கால எதிர்காலம் போதைப்பொருள் அற்ற ஒரு ஒரு இடமாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தையும் நாங்கள் உருவாக்க வேண்டும். அந்த அதற்கான ஒரு செயற்திட்டம் நடந்து கொண்டு வருகிறது. உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் நிச்சயமாக நாங்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கலாம் என்று உறுதி உறுதிப்படக்கூடியதாக இருக்கின்றது.
நம்பகமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள spot news twenty four முகநூல் பக்கத்தை பார்வையிடுங்கள். அதுபோல எமது W W W dot spot news dot L K இணையதள பக்கத்தில் முழுமையான செய்திகளையும் பார்வையிடலாம். உண்மையான செய்திகளுக்கு spot news twenty four.